Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஒரு பெரிய பணக்காரர், முருக பக்தர், முருகனுக்கு வேண்டிக்கிட்டார். என்ன வேண்டிக்கிட்டார்? பிணி வேற, நோய் வேற. நோய்க்கு மருந்து கொடுத்தா சரியா போயிடும், பிணிக்கு மருந்து கொடுத்தா திரும்ப திரும்ப வரும். அம்மா, கனவுல முருகன் காட்சி கொடுப்பானா மாட்டானா? பரவாயில்லையே, சந்தோஷம். அடே அப்பா, சத்தியமா காட்சி கொடுப்பான். நீங்க கொஞ்சம் நினைச்சு படுங்க, காட்சி கொடுப்பான். நமக்கெல்லாம் நடமாடும் கோயில்னு பேர். இது படமாடும் கோயில். ஒரு படத்தை வச்சுத்தானே கும்பிடுறோம். அது படமாடும் கோயில், இது நடமாடும் கோயில். படமாடும் கோயிலுக்கு கொடுத்தால் நடமாடும் கோயிலுக்கு வராது. நடமாடும் கோயிலுக்கு கொடுத்தால் படமாடும் கோயிலுக்கு வரும். எல்லாரும் என்னை பார்த்து ஒரு மாதிரியா சிரிக்கிற, என்னமோ நானே வேணும்னு வேலை பார்க்காம இருக்கிற மாதிரி. நீ தான் காப்பாற்றணும். நான் என்ன உன் கையில வச்சிருக்கிற வேலையா கேட்டேன்? வேலையத்தான் ஐயா கேட்டேன். வேலை கேட்டா கொடுக்க வேண்டாம், வேலையை கேட்டா கொடுக்கணுமா இல்லையா? பழனிக்கு போயிருக்கீங்கல்ல, பழனி தங்கரதம் பார்த்திருக்கீங்கல்ல, இந்த தங்க ரதத்தை யாரு செஞ்சு வச்சா? பழனி தேவஸ்தானத்துல செய்யல. கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய பணக்காரர், முருக பக்தர், முருகனுக்கு வேண்டிக்கிட்டார். என்ன வேண்டிக்கிட்டார்? இந்த காரியம் நடந்துட்டா ஆயிரம் வாழைப்பழம் வாங்கி உனக்கு பஞ்சாமிர்தமாக்கி அபிஷேகம் பண்ணுறேன். அந்த காரியம் நடந்துருச்சு. இவர் அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அன்னைக்கு தேதியில இவரால் வர முடியலை பழனிக்கு. கணக்கப்பிள்ளையை கூப்பிட்டார். கணக்கப்பிள்ளை, ஆயிரம் வாழைப்பழம் இருக்கு, திண்டுக்கல் மலைப்பழம்னு பேர், எடுத்துக்கிட்டு போய் பழனி ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கணக்கப்பிள்ளை ஒரு கூட்டு வண்டியில போட்டு வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு புறப்பட்டார். கோயம்புத்தூர்லேருந்து வண்டி வருது. வண்டிக்காரன் கணக்கப்பிள்ளை, அவ்வளவுதான், ஆயிரம் வாழைப்பழம் வண்டியில. பொள்ளாச்சி தாண்டி, உடுமலைப்பேட்டை தாண்டி, மடத்துக்குளம் தாண்டி வர்ற பொழுது யாரோ ஒருத்தன் தெருவில் மயக்கம் போட்டு கிடக்கிறான். நம்மளா இருந்தா விலகி போயிடுவான். இவர் அந்த காலத்து ஆளு. ஐயோ பாவம், யாரோ ஒருத்தன் மயக்கம் போட்டு கிடக்கிறான். கீழே இறங்கினார். அவனுக்கு என்ன வியாதின்னு தெரிஞ்சு போச்சு. அது வியாதி இல்லை, பிணி. பிணி வேற, நோய் வேற. நோய்க்கு மருந்து கொடுத்தா சரியா போயிடும். பிணிக்கு மருந்து கொடுத்தா திரும்ப திரும்ப வரும். புரியுதா புரியலையா? காலம்பரம் அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கிறோம், கபகபங்குது, ஒரு கப் காப்பியை ஊத்துறோம், சரியா போச்சு. எட்டரை மணி திரும்ப வருது, நாலு இட்லி பொங்கல் வடை. மத்தியானம் வருது, சாயங்காலம் வருது. இதுக்கு பேரு பசிப்பிணின்னு பேர். சோர்வு பிணி, அசதியா இருக்கு, தூங்குறோம், சரியா போச்சு, நாளைக்கு திரும்பவும் அசதி வரும். அதுக்கு பேரு சோர்வு பிணின்னு பேரு. முருகா, பிணிக்கு மருந்து கொடுத்தா திரும்ப வரும், நோய்க்கு மருந்து கொடுத்தா போயிடும். இவனுக்கு உள்ளது பசிப்பிணி. என்ன மாதிரி சாப்பிட கொடுக்கணும். கையில பணம் இருக்கு, பணத்தை கொடுத்தா சாப்பிட முடியுமா? யோசிக்கிறான். இந்த வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்துருவோமா? ஆயிரம் வாழைப்பழம் யாருக்கு? பழனி ஆண்டவனுக்கு. பரவாயில்ல, ஆபத்துக்கு பரவாயில்ல, முருகா என்னை மன்னிச்சுக்கோ. ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அவன் வாயில வைக்க மணக்குன்னு சாப்பிட்டுட்டான். ரெண்டாவது பழத்தை எடுத்து வச்சா கண்ணை முழிச்சுக்கிட்டான். மூணாவது பழம் அவனே வாங்கி சாப்பிட்டான். நாலாவது பழம் எந்திரிச்சு நின்று வாங்கிக்கிட்டேன். அஞ்சாவது பழம் இவரை கும்பிட்டு நன்றின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டேன். ஆறாவது பழம் ஐயா நான் போயிட்டு வரேன்னு போயிட்டேன். மருந்து எப்படி வேலை பார்க்குது பாருங்க. ஆறு வாழைப்பழம் முடிஞ்சுது. பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் பழனி ஆண்டவனுக்கு அபிஷேகம் ஆயிற்று. கோயம்புத்தூர் பணக்காரர் ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கார். கனவுலே முருகன் காட்சி கொடுக்கிறான். அம்மா, கனவுல முருகன் காட்சி கொடுப்பானா மாட்டானா? பரவாயில்லையே, சந்தோஷம். அடே அப்பா, சத்தியமா காட்சி கொடுப்பான். நீங்க கொஞ்சம் நினைச்சு படுங்க, காட்சி கொடுப்பான். நீங்க ராத்திரி பூரா கையில ஒண்ண வச்சுக்கிட்டு ஐயாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு மெசேஜ் ரொம்ப அவசியம் பாருங்க. அதே பார்த்து பன்னெண்டரை மணிக்கு அதை நெஞ்சில வச்சுக்கிட்டு அப்படியே தூங்குனீங்கன்னா உங்க கனவுல இல்லை, உங்க தெருக்காரன் கனவுல கூட கடவுள் வரமாட்டார். ஏம்மா, முன்கை நீண்டா தானம்மா முழங்கை நீளும். நீ கடவுளை நினைச்சாத்தானே அவர் உனக்கு கனவுல காட்சி கொடுப்பார். இந்த கோயம்புத்தூர் பணக்காரர் அன்னைக்கு பூரா அபிஷேகம் ஆனிச்சோ ஆகலையோ தெரியலையே தெரியலையே தெரியலையே. கனவுல முருகன் காட்சி கொடுத்துட்டான். முருகா, அபிஷேகம் ஆச்சா? நீ அனுப்பின ஆறு வாழைப்பழம் வந்தது, நீ அனுப்பின ஆறு வாழைப்பழம் வந்தது. பதறிட்டார். நான் ஆயிரம் வாழைப்பழம் அனுப்பிச்சனே, இந்த கணக்க பிள்ளை பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலை வித்து விட்டான்.
காலையில வரட்டும் பார்த்துக்கலாம். காலையில கணக்க புள்ள வந்த உடனே, ஓய் கணக்க புள்ள, என்ன அநியாயமா இருக்கு, சாமிக்குள்ளது எடுக்கலாமா, நீ இவ்வளவு காலம் நம்மள்ட்ட வேலை பார்க்கிற, பாவம் பண்ணிவிட்ட. என்ன முதலாளி, நேற்று எத்தனை வாழைப்பழம் அபிஷேகம் ஆயிடுச்சு. ஐயோ, யாரோ போய் சொல்லிவிட்டாங்க, ஆறு வாழைப்பழம் ஒரு ஏழைக்கு கொடுத்தேன், அதை யாரோ வந்து சொல்லியிருக்காங்க. யாரு சொல்லியிருப்பா? நானும் இந்த பக்கம் வந்துட்டேன், சாப்பிட்டவன் திண்டுக்கல் பக்கம் போயிட்டேன், புரியல. முதலாளி சொல்றாரு, இந்த பாரு, உனக்கு வாழைப்பழம் வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம், பணம் வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. முதலாளி என்ன சொல்றீங்க? ராத்திரி கனவுல முருகன் காட்சி கொடுத்து நீ அனுப்பின ஆறு வாழைப்பழம் வந்ததுன்னு சொல்லிட்டான். அழுதுட்டார் கணக்கப்பிள்ளை. பரவாயில்ல, போனா போகுது, அழக்கூடாது, போயிட்டு போகுது, இனிமே இப்படி தப்பு பண்ணாதீங்க. இல்லை முதலாளி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணனே, அது வந்துச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஆறு வாழைப்பழம் பசிச்சவனுக்கு கொடுத்தேன், அது வந்துச்சுன்னு சொல்றான். என்னய்யா சொல்ற? ஆமா, உள்ள போய் பாரு, எங்க அப்பா ஒரு புஸ்தகம் வச்சிருக்காரு, திருமந்திரம்னு பேரு, திருமந்திரத்தை எடுத்துக்கிட்டு வா. வந்து வாங்கி பார்த்தா அதுல ஒரு பாட்டு இருக்கு. நமக்கெல்லாம் நடமாடும் கோயில்னு பேரு. இது படமாடும் கோயில். ஒரு படத்தை வச்சுத்தானே கும்பிடுறோம். அது படமாடும் கோயில், இது நடமாடும் கோயில். படமாடும் கோயிலுக்கு கொடுத்தால் நடமாடும் கோயிலுக்கு வராது. நடமாடும் கோயிலுக்கு கொடுத்தால் படமாடும் கோயிலுக்கு வரும். படமாடும் கோயில் பகவற் பொன்றீயில், நடமாடும் கோயில் நம்பர்கதாகா. நடமாடும் கோயில் நம்பர்கொன்றீயில், படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. திருமூலர் திருமந்திரம். இது பழனியாண்டவனுடைய பெரிய அருள் ஆட்சி. நான் ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிவிடுறேன். எனக்கும் பழனியாண்டவனுக்கும் உள்ள உறவு. சார், இங்கே உள்ளது கண்டதே சொல்லிக்கிட்டு போனா உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா? இப்போ சொல்றேம்மா, ரெண்டு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. இன்னைக்கு பர்பஸாக இதுக்காகத்தான் நான் வந்தேன். என் உடம்பு இருக்கிற நிலை எனக்குத்தான் தெரியும். இவங்க எல்லாரையும் பார்க்கணும். முருகப்பெருமானுடைய சந்நிதி இங்கே பாருங்க, என்ன அழகா அலங்காரம் பண்ணி ராத்திரி பூரா இது கண்ணுக்குள்ள நிற்குமா நிற்காதா?
இதுதான் பெரிய புண்ணியம். இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வள்ளி தெய்வ யானையோட முருகப்பெருமானுடைய திருக்காட்சி. ஒரு ஒரு செய்தி சொல்லிடுறேன். நான் அந்த காலத்தில் நம்ம பச்சையப்பாஸ் காலேஜில் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க ரொம்ப பேர். அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் எம்காம் முடித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு எங்கெங்கேயோ போனேன், வேலை கிடைக்கல. நான் எம்காம் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன். தடுமாறி போனேன், ஒரு வருஷம் வேலை கிடைக்கல. பழனியில இருந்து ஒரு தகவல் தெரிஞ்சது. பழனி ஆண்டவன் கலைக்கல்லூரி, கலைக்கல்லூரியில ஒரு வேலை இருக்கு, இன்டர்வியூக்கு போகணும். சரி, அப்ளை பண்ணினேன். இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க. பழனிக்கு போயிட்டேன். நாளைக்கு காலையில் இன்டர்வியூ. மறுநாள் காலையில் மலைக்கு போனேன். முருகா, ஒரு வருஷமா அஞ்ஞாத வாசம், வேலை கிடைக்கல. எல்லாரும் என்னை பார்த்து ஒரு மாதிரியா சிரிக்கிற, என்னமோ நானே வேணும்னு வேலை பார்க்காம இருக்கிற மாதிரி. நீ தான் காப்பாற்றணும். நான் என்ன உன் கையில வச்சிருக்கிற வேலையா கேட்டேன்? வேலையத்தான் ஐயா கேட்டேன். வேலை கேட்டா கொடுக்க வேண்டாம், வேலையை கேட்டா கொடுக்கணுமா இல்லையா? அவன் கவலைப்படவே இல்லை. நல்லா காலையில கும்பிட்டேன். பத்து மணி இன்டர்வியூ. முருகா, எல்லாரும் வந்துட்டாங்க. நானும் போனேன் இன்டர்வியூவுக்கு. ஒரு இருபத்தஞ்சு பேர் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்மளை கூப்பிடவே இல்லை. எதிரா வம்பா போச்சு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணி என்னை உள்ள கூப்பிடுறாங்க. நான் தான் கடைசி ஆளு. முருகா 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 முருகா, என்னாக போகுதோ தெரியல. அதுக்குள்ள அந்த வாட்ச்மேன் என்ன தெரியுமா சொல்லிவிட்டேன், யாரோ ஒரு ஆளுக்கு வேலை கொடுத்துட்டாங்க, இன்டர்வியூவெல்லாம் சும்மான்னுட்டேன். உள்ளதும் போச்சு. கடைசி கூப்பிட்டாங்களா, உள்ள போனேன். விவிசிஆர் முருகேச முதலியார்னு ஒரு புண்ணியவான் உட்கார்ந்திருந்தார். அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் தான் அங்கே ட்ரஸ்ட் போர்டு சேர்மன். பழனிக்கு போயிருக்கீங்கல்ல, பழனி தங்கரதம் பார்த்திருக்கீங்கல்ல, இந்த தங்க ரதத்தை யாரு செஞ்சு வச்சா? பழனி தேவஸ்தானத்துல செய்யல. விவிசிஆர் முருகேச முதலியார்னு ஒரு புண்ணியவான் தனிப்பட்டவர் செஞ்சு வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல தங்கரதம் ஒரு தனி மனுஷன், விவிசிஆர் முருகேச முதலியார், பரமபக்தர்.
அவர் தான் ட்ரஸ்ட் போர்டு சேர்மன், உள்ள உட்கார்ந்து இருக்கார். என்னுடைய விண்ணப்பம் போயிடுச்சு. படிச்சாங்க. அதுதான் ஆங்கிலத்தில் வெரிஃபிகேஷன்னு போட்டிருந்தேன். முருகேச முதலியார் பார்த்தார். ஆமா, வெரிஃபிகேஷன்னா என்ன? கவிதை. கவிதையா? நீங்க ஒரு காமர்ஸ் வாத்தியார், காமர்ஸுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்படியா? எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்கள். இவங்க பழனி ஆண்டவனா? இது அநியாயம் இல்லையா? இந்த பழனி ஆண்டவன் நமக்கு சொந்தம் இல்லையாம்மா? உரிமை அவளது வாரி வழங்கின வள்ளல். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா பாடுங்கள். அதுக்குள்ள இந்த பக்கத்துல இருந்தவன் வெளியில போய் பாடிக்கிட்டு வாங்க. இது வம்பு. வெளியில போய் பாட போனா யாரோ மண்டபத்துல இருக்கவன் எழுதி கொடுத்துட்டான்னு நினைச்சா என்ன பண்றது? வேண்டாம், ஒரு தாள் கொடுங்க, இப்பவே எழுதுறேன். தாள். முருகா, ஒரு வருஷம் வேலை இல்லப்பா, இப்ப நான் வெண்பா பாடணும், இலக்கணப்படி பாடணும், தப்பு வரப்படாது, இத்தனை பேர் கண்ணு என் மேல நிக்குது. அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. நாலு வரி. அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. எழுதி முடிச்சனா வாங்கி வச்சுக்கிட்டாங்க, நீங்க போகலாம். அக்கௌண்டன்சி, இன்கம் டேக்ஸ், காஸ்டிங் ஒரு கேள்வி கேட்கல. வெளியே வந்து உட்கார்ந்தா முக்கால் மணி நேரம். கடைசி வாட்ச்மேன் வந்தான். எல்லாரையும் போக சொல்றாங்க, உங்களை மட்டும் உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள போனனா முருகேச முதலியார் அந்த பாட்டு எழுதின சீட்டை மேலே வச்சார். என்ன ஒரு பார்வை பார்த்தார். நீங்க எழுதின நாடு வரி வெண்பாவுக்காக பழனி ஆண்டவன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான். கைதட்டின எல்லாருக்கும் நன்றி. நல்ல கையை தட்டலாம். அந்த பாருங்க, இப்படி தட்டினீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வராது. காலையில இப்படி கையை தட்டுங்க, ஹார்ட் அட்டாக் வராது. முருகனுக்கு தட்டாத கை அது இருந்தென்ன போய் என்ன? பழனி ஆண்டவனுடைய சந்நிதி. இருங்க, இப்பதானே முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். வேலை கொடுத்துட்டாரா, சந்தோஷம் முருகா. ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசம் கடைசியில கவர்ல சம்பளம் கொடுப்பாங்க. சம்பளம் வாங்குறதுக்கு ரெடியா நிக்கிறேன்.
காலேஜ் பிரின்சிபல் என்ன தெரியுமா பண்ணாரு? உங்களுக்கு இன்னைக்கு கவர் கொடுக்க வேண்டாம்னு ஐயா உத்தரவுன்ட்டாரு. முருகா, இது வேறையா? நீ விளையாடுறதுல பெரிய ஆளு, உனக்கு நான் தானா கிடைச்சேன். சாயந்தரம் ஆறு மணி முருகேசன் முதலியார் காலேஜுக்கு வந்துட்டார். கவரை கொண்டா, இந்த புது வாத்தியாரை கூப்பிடு. நான் தான் புது வாத்தியார். காலில் விழுந்து கும்பிட்டேன். பைப்புல இருந்து என்னமோ எடுத்தார். என்ன தெரியுமா? ராக்கால சந்தனம். பழனியாண்டவனுடைய திருமேனி நவபாஷாணம், வேர்க்கும். ராத்திரிக்கு இவ்வளவு சந்தனம் எடுத்து நெஞ்சில வைப்பாங்க. கௌபீனம் கட்டி இருப்பாங்க, கோவணம். கீழே ஒரு சட்டி வைப்பாங்க. இந்த வேர்வை பூரா விழுந்து அந்த சின்ன பாத்திரத்துல விழும். அதுக்கு கௌபீன தீர்த்தம்னு பேரு. இந்த நெஞ்சில சந்தனம் இருக்கும். காலையில அஞ்சரை மணிக்கு சந்தனத்தை எடுத்து நமக்கெல்லாம் பிரசாதம் தருவாங்க. சாப்பிட்டா ஏதோ தொடச்சி சாப்பிட்டாப்பல இருக்கும். வயிற்று வியாதி பூரா தீர்ந்து போயிடும். இதுக்கு பேரு ராக்கால சந்தனம்னு பேர். சுத்தமான சந்தனம். சாது சுவாமிகள் மடத்திலிருந்து இன்னைக்கு நாளைக்கும் போய்கிட்டு இருக்கு சுத்தமான சந்தனம். அதை பையிலிருந்து எடுத்தார், என் கையில கொடுத்தார். சாப்பிடு. சாப்பிட்டேன். கவரை கொண்டாந்து கொடுத்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிறான். இருக்கிறானா இல்லையா? மறக்காதீங்க. ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்களை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைக்கக்கூடியவன் பழனி ஆண்டவன்.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.